ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கும்பராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய பிப்ரவரி மாதம் எப்படி இருக்க போகுது, இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும், என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்தால் உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய தகவல்களோட தான் இந்த பதிவானது இருக்க போகுது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்கள் என்ன அப்படின்றதும் இந்த பதிவில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து செய்தீங்க அப்படின்னா இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் வந்து நடக்கும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து நிகழக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக அவங்களுடைய கிரகநிலைகளை பொறுத்து தான். ஒரு நாள் நல்லதும் நடக்கும், ஒரு நாள் கெட்டதும் நடக்கும். ஒரு சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா அந்த மாதம் முழுக்க உங்களுக்கு வெறும் அசுப பலன்களே மட்டும் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாம் எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரக சூழ்நிலைகளால் தான். அந்த மாதத்தில் எந்த கிரகங்கள் எந்த இடத்துல இருக்காங்களோ அதை பொறுத்து தான் பலன்களானது கிடைக்கும். அப்படி பார்க்கும் பொழுது கும்பராசி நேயர்களுக்கு 5 கிரகங்களுடைய சேர்க்கையானது இந்த பிப்ரவரியில் ஒரே ராசியில் வந்து சேரப்போகுது. அதுவும் உங்களுடைய ராசியிலே வந்து அமரப்போகிறாங்க. அதனுடைய அடிப்படையில் உங்களுக்கு அடுத்தடுத்து நிகழக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்க போகுது, எந்த விஷயம் எப்படிலாம் நடக்க போகுது, இதையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். இதே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராசியில் பிறந்திருக்கக்கூடியவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சிக்கான ஒரு வசதி வாய்ப்புகளை நீங்கள் பார்க்கறதுக்கான ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருடைய அறிமுகம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ புதுமையானவர்களுடைய அறிமுகமானது உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டியாக வந்து இருக்கும். ஸோ இது மட்டும் இல்லாமல் இப்படி இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு என்ன வாய்ப்புகள் கிடைக்குதோ கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணிடாதீங்க, பயன்படுத்துங்க. ஏன்னா அதில் மூலமாக உங்களுக்கு தொழிலில் ஒரு வளர்ச்சி இருக்கும். குடும்ப உறவுகளுடைய உணர்வுகளுக்கெல்லாம் மதிப்பு கொடுங்க. ஏன்னா எல்லாருக்குமே வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு உணர்வுகளானது இருக்கும். அதாவது கணவன் மனைவியாக இருந்தாலுமே கூட ரெண்டு பேருக்கும்னு தனிப்பட்ட விருப்பங்கள் இருக்கும். ஸோ அந்த விருப்பங்களுக்கெல்லாம் மதிப்பு கொடுங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த விருப்பங்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு மதிப்பு கொடுக்குறீங்களோ, உங்கள் உணர்வுகளை நீங்கள் எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுடைய குடும்ப உடைய ஒற்றுமையும் வந்து இருக்கும். ஸோ உங்களுடைய பரஸ்பர அன்பு அதிகரிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் கவனிச்சுக்கணும். நிறைய புதிய விஷயங்களை வந்து கற்றுக்கிறதுக்கான முயற்சிகளை எடுங்க. எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு யாருமே வந்து நினைக்கக்கூடாது. ஏன்னா தெரியாத விஷயங்கள் பலவும் இருக்குது. தெரியாத தெரிஞ்சவங்கள்ட்ட இருந்து கற்றுக்கோங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். கும்பராசியில் பிறந்தவங்க எல்லாருமே இந்த மாதம் பார்த்தீங்கன்னா பொதுவாக ஒரு புத்துணர்ச்சியோடு நீங்கள் வந்து இருப்பீங்க. அதுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு மாதமாக தான் இந்த மாதம் வந்து இருக்கும். ஸோ இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா பணியிடத்தில் உங்களுக்கு என்ன பிரச்சனைகளானது இருந்ததோ பிரச்சனைகளுக்கு எல்லாமே இப்போ தான் நீங்கள் தீர்வு காண போகிறீங்க. பெரிய பிரச்சனையாக கூட இருந்திருக்கலாம், ஆனால் அதுக்கு அவசியமாக நீங்கள் தீர்வு பார்க்கக்கூடிய ஒரு மாதமாக இது இருக்கும். கண்டிப்பாக அதுக்கான தீர்வும் கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோடு இருங்க. புதிய நபர்களுடைய அறிமுகம் உங்களுக்கு கிடைக்குது இல்லையா, அதனுடைய அடிப்படையில் பார்க்கும் பொழுது நண்பர்களுடைய எண்ணிக்கை உங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். நண்பர்களுடைய ஆதரவு வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய விருப்பமான பணிகளை எல்லாம் நீங்கள் எடுத்து செய்வீங்க. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ, நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அப்படி ஒரு வேளை நீங்கள் எடுத்து செய்கிறீங்க அப்படின்னா அந்த பணியில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு வெற்றியும் பார்ப்பீங்க. அதாவது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசினியர்களே நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை பொறுத்து தான் உங்களுக்கு பல விஷயங்களும் வந்து நடக்க போகுது. அதுவும் குறிப்பாக நீங்கள் எடுக்கக்கூடிய விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். வாழ்க்கை பாடம் அப்படின்றத ஒரு விஷயத்தையே நீங்கள் இப்போ தான் கற்றுக்க போகிறீங்க. வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடம் மாதிரி வேறு எதுவும் வந்து கற்றுக்கவே முடியாது. ஸோ அந்த ஒரு வாய்ப்பு இப்போ உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. தொழில் வாழ்க்கையாக இருக்கட்டும், தனிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கட்டும், ரெண்டு விஷயத்துலையுமே கும்பராசிக்காரங்க இந்த பிப்ரவரியில் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றிகளை காணலாம். ஏன்னா அதற்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். இந்த வாய்ப்புகளை எல்லாம் நீங்கள் வந்து பயன்படுத்துங்க. அதுதான் உங்களுக்கு வந்து இப்போதைக்கு நல்லதாக இருக்கும். காதல் திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்லா இருக்குது. ஏன்னா கும்பராசியில் பிறந்தவங்களுடைய காதல் வாழ்க்கை குறித்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப இனிமையாக தான் இருக்கும். நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே நடந்திருக்கும். வாழ்க்கை துணையோட போதுமான அளவு நீங்கள் நேரத்தை செலவிடுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இப்போ வந்து கிடைக்கும். அப்படி ஒரு வேளை வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒன்று ஒன்றா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நல்லா தான் நடக்கும். அதாவது ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா புதிய விஷயங்களை கற்றுக்கிறதுக்கும் நல்ல சந்தோஷமான ஒரு பொழுதை வந்து கழிக்கிறதுக்கும் வாய்ப்பு கிடைக்க போகுது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இது ஒரு முக்கியமான காலமாக இருக்கும். ஸோ உங்களுடைய எதிர்காலம் சார்ந்த விஷயங்களை நீங்கள் எடுத்து பார்க்கும் பொழுது இந்த காலகட்டங்களில் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் இருக்கக்கூடிய விருப்பங்களுக்கு மதிப்பு கொடுங்க. வாழ்க்கை துணையினுடைய விருப்பங்களுக்கோ அல்லது காதலியினுடைய விருப்பங்களுக்கோ கருத்துக்களுக்கோ நீங்கள் நிச்சயமாக வந்து உரிமை கொடுக்கணும். அந்த முன்னுரிமை நீங்கள் கொடுக்கும் பொழுது தான் அந்த வாழ்க்கையினுடைய சுவாரஸ்யத்தை வந்து அனுபவிக்க முடியும். திருமணம் முடிஞ்சிருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களாக இருக்கீங்க, பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்பத்தை நீங்கள் விரிவுபடுத்துறதுக்கான தொடர்புகளுக்காக முக்கியமான முடிவுகளை தாராளமாக எடுக்கலாம். குறிப்பாக உங்கள் கூட பிறந்தவங்களுடைய திருமண காரியங்கள் குறித்து இப்போ ஆலோசனைகள் செய்யலாம். தூரத்து உறவினர்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகளானது நடக்கும். அதிலலாம் நீங்கள் போய் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா உறவினர்களும் பார்த்தீங்கன்னா உங்கள் கூட வந்து ரொம்பவே வந்து நல்லா சந்தோஷமாக பழகுவாங்க. ஆனால் இப்படி உறவுகளோடு நீங்கள் கூடக்கூடிய நேரத்தில் கண்டிப்பாக வார்த்தைகளில் கனிவான வார்த்தைகளை பயன்படுத்துங்க. ஏன்னா கடுமையான வார்த்தைகளை ஒருவேளை நீங்கள் பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா அதன் மூலமாக உறவுகளுக்குள்ள பிரிவுகளானது ஏற்படலாம். ஸோ ஒரு சுப நிகழ்ச்சிக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா அங்கே நம்ம பேசக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், நம்ம பார்க்கக்கூடியவங்கள்ட்ட பேசக்கூடிய வார்த்தைகளாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு கனிவானதாகவும் இனிமையானதாகவும் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கான அங்கீகாரத்தை நீங்கள் வந்து பெற முடியும். தொழில் வாழ்க்கை குறித்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள் இப்போ உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதன் மூலமாக உங்கள் தொழிலில் அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் நகர ஆரம்பிப்பீங்க.
நண்பர்களோடு இணைந்து நீங்கள் எந்த ஆலோசனைகள் வந்து செய்கிறீங்களோ அந்த விஷயங்கள் உங்களுடைய தொழிலுக்கு மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியை கொடுக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ணலாம், அதுக்கு கூட உதவியாக இருக்கும். உங்களுடைய பேச்சு திறமை அதை வச்சு நீங்கள் பெரிய விஷயங்களை செய்வீங்க. ஸோ கும்பராசி நேயர்களை பொதுவாக பேசி ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பேசுகிறதுல அவங்க வந்து மிகப்பெரிய வல்லவர்கள். பேச்சு திறமையால் புதிய தொழில் ஒப்பந்தங்கள்லாம் முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல வந்து புத்திசாலித்தனமாக செயல்படக்கூடிய நபர்களில் கும்பராசி நேயர்களும் ஒருவர் தான். ஸோ இந்த காலகட்டங்களில் நீங்கள் மிகப்பெரிய விஷயங்களை வந்து எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா கவனமாகவும் இருக்கணும். முன்னாடியே நீங்கள் எதுலேயும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா எதிர்பார்ப்புக்கு அதிகமான லாபத்தை கூட நீங்கள் இந்த காலகட்டங்களில் வந்து பெற முடியும். ஸோ வருமானம் அப்படின்றது நிறையவே கிடைக்கும். வருமானத்தை அனுபவம் இருக்கக்கூடியவங்களுடைய உதவியோடு நீங்கள் போய் முதலீடு செய்யுங்க. நமக்கு வருமானம் எந்த அளவுக்கு கிடைக்குதோ அதை வந்து சேமிக்கவும் வந்து பழகணும். சேமிப்பு அப்படிங்கிறது எதை சார்ந்து இருக்குது அப்படின்றதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டவங்கள்ட்ட, அனுபவம் இருக்கக்கூடியவங்கள்ட்ட பரிமாறிக்கிட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுங்கள். குறிப்பாக உலோகம் சார்ந்த தொழில் செய்து வரக்கூடிய நபர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த டைம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அவங்களோட இணைந்து நீங்கள் புதிய முயற்சிகளை எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அப்படி யாருக்காவது வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பாக பயன்படுத்துங்க. கும்பராசி நேயர்களில் இன்னும் நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களை நீங்கள் பார்க்க இருக்கீங்க. 2026 பிறந்திருக்கக்கூடிய இந்த பிப்ரவரி முழுக்க பார்த்தீங்கன்னா எவ்வளவு தடைகள் இருந்தாலும் அந்த தடைகளை எல்லாம் தகர்த்து எறியக்கூடிய ஒரு வாய்ப்புகளானது உங்களுக்கு இப்போ கிடைக்க போகுது. ஸோ இதுக்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடியதுன்னா கிரக நிலைகள் தான். கும்பராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியிலே பார்த்தீங்கன்னா புதன் இருக்கிறாரு. புதன் மட்டும் தனித்து இல்லாமல் ராகு பகவானோடு சேர்ந்து இருக்கிறாரு. ஸோ இதனால் இந்த மாதம் இரண்டாம் மாதம் இரண்டாம் பாதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சூரியனும் வந்து இணைந்துருவார். ஸோ செவ்வாய் பகவான் பிப்ரவரி 21ஆம் தேதிக்கு அப்புறம் அவரும் வராரு. புதன் ராகும் ராசியில் இருக்கும் பொழுது தொழில் ரீதியாக பெரிய அளவில் ஏதாவது செய்யணும், ஏதாவது சாதிக்கணும் அப்படின்ற மாதிரியான உணர்வுகள் உங்களுக்கு ஏற்படும். அந்த எண்ணம் வந்து உங்களுக்கு எப்போ அதிகமாகுதோ அப்போவே நீங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர ஆரம்பிச்சிடுவீங்க. நிறைய தடைகள் மட்டும் ஆனால் வந்துகிட்டே தாங்க இருக்கும். தடை அப்படின்றது உங்களுக்கு வந்து புதிதல்ல. இது வரைக்கும் பார்த்த விஷயங்கள்ல இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரணமாக தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த தடைகளை எல்லாம் தகர்த்து எறியறதுக்கான நிறைய வாய்ப்புகள் அதெல்லாம் உங்களுக்கு இப்போ கிடைக்கும். அது எப்படி கிடைக்குதோ அதை நீங்கள் பயன்படுத்தணும். அதுக்கு கடுமையான உழைப்புகளை நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி கண்டிப்பாக இருக்கும். ஸோ இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய சுப நிகழ்ச்சிகளானது உங்களுக்கு நடக்கும். ஏன்னா திருமணமாகி ரொம்ப நாளாக குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கர்ப்பிணிகளாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கரெக்டான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. மருத்துவர் என்ன ஆலோசனைகள் வந்து கொடுக்குறாங்களோ அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கும் நல்ல அற்புதமான ஒரு டைமிங் தான். ஏன்னா இதுக்கப்புறம் கும்பராசி நேயர்களில் எல்லாருக்குமே நல்லா இருக்குது. அதனால் மாணவர்களுக்கு உயர்கல்வி அமையும். படிப்பில் நீங்கள் முன்னேற்றம் அடையலாம். நீங்கள் என்ன படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை படிப்பீங்க. புதுசாக படிப்பில் சேர்றதுக்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். ஸோ அடுத்தடுத்து நீங்கள் படிச்சுட்டே இருக்கலாம். கடைசி வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் நினைச்ச இடத்துல வந்து சீட்டு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு திக்குமுக்காவே தான் இருப்பீங்க. ஆனால் கண்டிப்பாக இறுதியில் வெற்றி அப்படின்றது உங்களுக்கு தான் கிடைக்கும். இதன் மூலமாக நிறைய விஷயங்களை நீங்கள் சாதிக்கலாம். ஏன்னா படிப்பு அப்படின்னு எடுத்து பார்க்கும்போது என்னென்ன தடைகளை பார்த்தீங்களோ அது எல்லாமே விலகி உங்களுக்கு இப்போ ஜெயிக்கக்கூடிய யோகம் கிடைக்க போகுது.
எல்லாமே நல்லாயிருக்கும். குடும்ப வருமானம் நல்லா அதிகமாகும். வருமானத்திற்கு பஞ்சம் அப்படின்லாம் கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. சனி பகவான் 2ஆம் இடத்துல இருக்கிறார் அப்படின்றதுனால நல்ல பணவரவுகளை கொடுப்பாரு. ஸோ இதனால் நீங்கள் பணத்தை பற்றி கவலையப்படாதீங்க. திருமணம் சார்ந்த விஷயங்களையும் நீங்கள் விட்டு கொடுத்து போகணும், அப்போ தான் நல்லது. ஏன்னா ராசியில் ராகு, 7ல் வந்து கேதுவும் இருக்கிறாங்க. வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் நிறைய கருத்து வேறுபாடுகளானது ஏற்படலாம். ஸோ குடும்பத்தில் இதனால் ஒரு சில சலசலப்புகள், சண்டை சச்சரவுகள்லாம் ஏற்படும். அதனால் கணவன் மனைவியினுடைய பிரச்சனை அப்படின்னு வரும்பொழுது கண்டிப்பாக மூன்றாம் நபர்களுடைய தலையிட அனுமதிக்காதீங்க. ஏன்னா அவங்களால தான் உங்களுக்கு பிரச்சனைகள் பெருசாகும். கண்டிப்பாக வந்து விட்டு கொடுத்து போங்க. இதுதான் உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லது. வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் முருகன் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ கும்பராசிக்காரங்க முருகன் வழிபாடு செய்யுங்க. தினம்தோறும் காலையில் எழுந்து சஷ்டி கவசம் வந்து கேளுங்க, பாராயணம் செய்யுங்க. ஓம் சரவணபவ அப்படின்ற மந்திரத்தை தினம்தோறுமே நீங்கள் வந்து சொல்லிவிட்டு உங்களுடைய அன்றாட வேலைகளை செய்யுங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். எது செய்யறதா இருந்தாலும் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஸோ இந்த பதிவை பார்த்து முடிக்கும் பொழுது எல்லாருமே ஓம் சரவணபவ அப்படின்ற மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா பிப்ரவரி மாதம் தை மாதத்தோடு முருகனுடைய அருளோடு பிறந்திருக்கிறதுனால எல்லாரும் இந்த மந்திரத்தை பயன்படுத்துங்க. உங்களுக்கு நிறைய வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். தவறாமல் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்க.